இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய இறைவார்த்தை பகுதி, குறிப்பாக முதல் வாசகம், நற்செய்தி இரண்டுமே ஆண்டவர் யாரை தேர்ந்தெடுக்கிறாரோ அல்லது யாரை முன்குறித்து வைத்திருக்கிறாரோ அவர்களை தேர்ந்தெடுத்து தம்முடைய வாழ்க்கைக்கு அழைத்தலுக்கு ஏற்ற விதமாக அவர்களை தகுதியுள்ளவர்களாக மாற்றி, அவர்களை மாற்றியதோடு அல்லாது மாட்சியும் மேன்மையும் படுத்துகிறார். ஆண்டவருடைய கைவன்மை அவ்வளவு அளப்பரியது என்பதைத்தான் இந்த இறை வார்த்தை பகுதிகள் நமக்கு தெள்ள தெளிவாக சொல்கிறது. குறிப்பாக இன்றைய நற்செய்தியை நாம் பார்க்கிற வேளையில் ஆண்டவர் இயேசு தன்னுடைய 12 சீடர்களை அவர் தேர்ந்தெடுத்து அழைக்கின்றார். தொடர்ந்து கடந்த வாரத்தில் நாம் வாசிக்கிற போது இயேசுனுடைய சீடர்கள் திரளான ஒரு கூட்டமாகத்தான் இருந்தார்கள். அவர் நற்கருணையை பற்றியும் தன்னுடைய வாழ்வில் அவர் கொடுக்கக்கூடிய இந்த ஆன்மீக உணவை பற்றியெல்லாம் சொல்கிற பொழுது இந்த பேச்சு மிதமிஞ்சி போகிறது, யார் இதை கேட்பார் என்று பல பேர் அவரை விட்டு போய்விட்டார்கள். கடைசியிலே நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டபோதுதான் பேதுரு அத்தகைய ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துவார். ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்று தன்னுடைய விசுவாசத்தை நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். பிறகுதான் அந்த திரளான சீடர்களிடமிருந்து தன்னுடைய பணிக்காக 12 பேரை திருத்தூதர்களாக அவர்களை தேர்ந்தெடுத்து பணி வாழ்வுக்கு அனுப்புகிறார். முதல் வாசகத்தில் வருகிற வேளையில் முதல் வாசகத்திலே அங்கே யாக்கோப்பினுடைய அந்த புதல்வர்கள் நிறைய 12 பேராக இருக்கிறார்கள். அதிலே யோசேப்பின் மீது எல்லாருக்குமே காழ்ப்புணர்வு, இவனை எப்படியாவது கொன்று தீர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு கோபத்திலும் வெறியிலும் இருக்கிறார்கள். காரணம், அவர் எல்லாரையும் விட மேன்மையானவனாக இருக்கிறான். ஏதோ கனவு காண்படுகிறான், இவனை கொன்று போடுவோம் என்றெல்லாம் அவனை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். ஏனென்றால் ஆண்டவருடைய கைவன்மை அவனை தேர்ந்தெடுத்திருந்தது. அவனை தன்னுடைய பணிக்காக தான் தேர்ந்தெடுக்க போகக்கூடிய இஸ்ராயேல் இனம், பெரிய இனம் உருவாவதற்கு ஒரு பெரிய தலைவனாக இவரை ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். அவனை கொன்று போடுவோம் என்று எல்லாரும் கொக்கரித்த போது ரூபன் மட்டும் சொல்வார், வேண்டாம், அவனை விட்டு விடலாம் என்ற ஒரு நிலையில்தான் அந்த வழிபோக்கர்கள் வியாபாரிகளிடத்திலே அவரை விற்கின்றார்கள். பிறகு ஆண்டவருடைய கைவன்மை யோசேப்பை அங்கே வழிநடத்துகிறது. அங்கே எகிப்திலே பார்வோன் மன்னனினுடைய நிலையில் மன்னனுக்கு அடுத்த நிலையிலே ஒரு பெரிய மேன்மையான அந்தஸ்தை ஆண்டவர் அவருக்கு கொடுக்கிறார். கடைசியிலே இந்த பஞ்ச காலத்திலே தன்னுடைய சகோதரர்களுக்கு அங்கே வாழ்வளிக்க வேண்டும், அவர்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் கொடுப்பதற்காகத்தான் ஆண்டவர் இவர்களில் ஒருவரை தேர்ந்தெடுக்கிறார். தேர்ந்தெடுத்த அவரை தயாரித்து தன்னுடைய வாழ்வுக்கு ஏற்றவராக அவரை உயர்த்தி மாட்சியை கொடுத்தார் என்பது இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்கிறது. எனவே ஆண்டவருடைய கைவன்மை மேன்மையானது மிக மிக வியப்புக்குரிய ஒன்றாக இருக்கிறது என்று நாம் திருப்பாடலில் எல்லாம் வாசிக்கிறோம். அது மிக மிக நிதர்சன ஒரு உண்மையாக இன்றைய இரண்டு வாசகங்களும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் யோசித்து பார்க்கிற வேளையிலே ஒவ்வொருவருடைய குரு அல்லது அருட்சகோதரிகளுடைய வாழ்க்கையில் எப்படி இந்த அழைத்தல் என்பது வந்தது என்று சொன்னால் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ஒரு கதை இருக்கும். ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு நிலையிலும் அவரை யாரை முன்குறித்து வைத்திருக்கிறார்களோ அவர்களை தேர்ந்தெடுத்து தயாரிக்கிறார். பலவீனமான மக்களாக இருந்தாலும் கூட தன்னுடைய பணிவாழ்வுக்கு இப்படிப்பட்டவர்கள் சீடர்கள் மெத்த படைத்தவர்களோ மாமேதைகளோ அல்லது பணக்கார வர்க்கத்தை சார்ந்தவர்களோ கிடையாது, சாதாரண பாமர மக்கள். ஆனால் அவர்களை அழைத்து தனக்கு ஏற்புடையவராக அவர் மாற்றிக்கொண்டார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், யாரை நம்பி அவர்கள் சென்றார்களோ அவர்களுக்காக தங்களுடைய உயிரையே கொடுக்கின்ற ஒரு உன்னதமான திருத்தூதர்களாக தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்தார்கள். அதில் ஒருவர் திருத்தூதர் தோமா, இந்தியாவினுடைய பாதுகாவலர். சமீபத்திலே தான் அவருடைய அந்த திருத்தலம் மேன்மையாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் கொடுக்கக்கூடிய மாட்சி என்பது மேன்மையானது. இதெல்லாம் கடவுளுடைய கைவண்ணம். எனவே நம் ஒவ்வொருவருமே ஆண்டவர் அழைத்திருக்கிறார் என்று சொன்னால் பல்வேறு நிலையிலே பணி குருத்துவம், பொது குருத்துவம் என்ற நிலையில் எல்லாருமே அழைக்கப்பட்டவர்கள். அழைக்கப்பட்டவர்களை ஆண்டவர் முன்குறித்து தான் வைத்திருக்கிறார். தன்னுடைய வாழ்வுக்கென்று தகுதியுள்ளவர்களாக மாற்றுகிறார். எனவே பலவீனமானவர்களாக இருந்தாலும் கூட அவர்களை பார்த்து நாம் குறை சொல்லாமல் இவர்கள் ஒவ்வொருவருமே கடவுளால் அழைக்கப்பட்டவர்கள் என்பதை எல்லா நிலையிலும் நாம் ஏற்றுக்கொள்வோம். ஏற்றுக்கொண்டு அவருடைய பணி வாழ்வுக்காக ஜெபிக்கிற மக்களாக இருக்க நாம் தொடர்ந்து முயற்சியெடுப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக மன்றாடுவோம். இறைவனே நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.